ஆர்கானிக் பொருட்கள் ஏற்றுமதிக்கு உலகத்தில் பல நாடுகளில், குறிப்பாக வளர்ந்த நாடுகளில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது நாம் என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காக NPOP, national programme for organic products அப்படின்னு ஒரு தனியான ஒரு போர்ட்டலை வந்து apeda கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த ஆர்கானிக் பொருட்களை இந்த நாடுகளுக்கெல்லாம், குறிப்பாக அமெரிக்கா, யூரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் நம்ம ஏற்றுமதி பண்ணோம்னா அந்த நாடுகள் தரமான சர்டிஃபைடு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸுக்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்களோட தரத்தை நாம் மீட் பண்ணணும். அந்த தரம் என்ன? ஏன்னா நம்ம ஊரில் நான் கூட சில நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கேன், 100 ரூபாய்க்கெல்லாம் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கிடைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அங்கே செல்லுபடி ஆகாது. ஸோ ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வந்து எங்கெங்கே எடுக்கணும், என்னென்ன பொருளுக்கு என்னென்ன மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, நாம் கல்டிவேட் பண்ணால் என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது, நாம் ட்ரேட் பண்ணோன்னா அதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ இது எல்லாம் தெரிஞ்சு நாம் ஏற்றுமதி பண்ணும்போது தான் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கு நாம் ஆர்கானிக் ப்ராடக்டை ஏற்றுமதி பண்ண முடியும். அதை பற்றின ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மார்ச் 7ஆம் தேதி ஆன்லைன் மூலியமாக நடக்குது. ஃபியோ தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு link கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் இம்மீடியட்டாக ரிசர்வ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டாலே உங்களுக்கு அந்த மீட்டிங் நடக்க போகிற டயத்தில், அதாவது மார்ச் 7 மத்தியானம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 o'clock ஆரம்பிக்குது. ஒரு 2:45க்கெலாம் நீங்கள் லாகின் பண்ணிடுங்க. அந்த லாகின் டீட்டெயிலாக அவங்க அனுப்பிச்சி விடுவாங்க உங்களுக்கு. ஸோ 3 to 4:30 வரைக்கும் அது நடக்கும். ஸோ NPOPனா என்ன, ஆர்கானிக் ப்ராடக்டை நாம் இங்கேருந்து எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும், அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, நாம் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா நம்ம மனசில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களை கூட அந்த கிளாஸில் வந்து கேட்டு நாம் தெளிவு பெறலாம். ஸோ இதை வந்து organic product export பண்ணணும்னு விரும்புகிறவங்க அல்லது ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. கரெக்டாக பயன்படுத்திக்கங்க.